நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, லைவ் பிளான்ஸ் வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோம். என்ன ஃபர்டிலைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு முக்கியமான பொருளை வச்சு இந்த ஃபர்டிலைசரை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃபர்டிலைசர் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஜா செடியில் நிறைய துளிர் எடுக்கிறதுக்கும் அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கும் இந்த ஃபர்டிலைசர் கொடுக்குறோம். இது வந்துட்டு ரொம்ப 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 ஒரு ஸ்லோ ப்ராசஸான ஃபர்டிலைசர் தான். ஸோ இந்த ஃபர்டிலைசரை நம்ம கொடுக்கும்போது சட்டுன்னு அப்படியே உடனே ரிசல்ட்டு தெரியுமா அப்படின்னு கேட்டால் அப்படி வராது. ஆனால் கண்டிப்பாக ஒரு 15 டேஸ் இல்லை 20 டேஸ்க்குள்ளே நீங்களே உங்கள் தோட்டத்தில் ஒரு டிஃப்ரென்ஸை பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த ஃபர்டிலைசர் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசர்னே சொல்லலாம். ஸோ அந்த ஃபர்டிலைசர் என்னதுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் ஒரு நல்ல செய்தியும் கூட. நம்ம quality nursery garden channel வந்துட்டு 20,000 சப்ஸ்கிரைபரை நோக்கி போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே உங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் உங்களோட ப்ரேயர்ஸும் மட்டும்தான் இதுக்கு காரணம். நம்ம ஒரு ஃபேமிலியாக இருந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா என்னால் இந்த அளவுக்கு வந்திருக்கவே முடியாது. என் ஃபேமிலி எனக்கு ஒரு பேக் போன்னா நீங்கள் எல்லாருமே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ப்ளஸ்ஸு. ஏன்னா எனக்கு ரொம்ப வந்துட்டு மோட்டிவேஷன் கொடுத்து, சிஸ்டர் இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த ஃபர்டிலைசர் என் செடியில் நல்லா பூத்துருக்கு, இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த பூச்சி மருந்து எங்களுக்கு நல்லா ஒர்க் பண்ணியிருக்கு, செடி சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுவீங்க. கேட்கும்போது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதே சந்தோஷத்தோட ஒரு குட் நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனல் வந்துட்டு இப்போ இது ஃப்ளவரிங் பிளான்ஸுக்கான சேனல் இல்லைங்களா? Quality nursery garden வந்து ஃப்ளவரிங் பிளான்ஸ்க்கான சேனல். ஃப்ளவரிங் பிளான்ஸோட ஃபர்டிலைசர்ஸ் பிரச்சனைகள் எல்லாமே பூச்செடிகளுக்கான மெயினான சேனல். நம்மளோட இன்னொரு சேனல் வந்து இதே கார்டனிங் மூலிமா வரப்போகுது. அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிளுக்கும் ஃப்ரூட்ஸுக்கான சேனல். பாட்டிங் மிக்ஸு, மண் கலவை, அடுத்தது வந்துட்டு ஃபர்டிலைசர், சீடு டு ஹார்வெஸ்ட், அதாவது ஒரு விதையிலேருந்து அறுவடை வர இந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அந்த சேனல் நேம் வந்துட்டு குவாலிட்டி ஆர்கானிக் கார்டன்.
இது எல்லாமே வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் சேனல் வந்து ரிலீஸ் ஆகிடும். ஸோ இதே மாதிரி நீங்கள் எப்படி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி உங்களோட ஃபுல் சப்போர்ட்டையும் உங்களோட அன்பையும் உங்களோட பிளெஸ்ஸிங்ஸையும் குவாலிட்டி ஆர்கானிக் கார்டன் சேனலுக்கும் கண்டிப்பாக கொடுங்க. தயவு செஞ்சு கொடுங்க. நம்ம quality nursery garden channel வந்துட்டு 20,000 நோக்கி போகிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பல நன்றிகள், பல பல நன்றிகள். இதே மாதிரி என்றைக்குமே உங்கள் சப்போர்ட்டை குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு கண்டிப்பாக கொடுங்க. எத்தனையோ அம்மாக்கள் என்கிட்ட பேசியிருக்காங்க, அம்மா மாதிரி நினச்சிக்கோமா என்ன அப்படி சொல்லுவாங்க. எத்தனையோ சிஸ்டர்ஸ் என்கிட்ட பேசியிருக்காங்க, என்ன சிஸ்டராக நினச்சிக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனையோ பிரதர்ஸ் பேசியிருக்காங்க, அங்கிள்ஸ் பேசியிருக்காங்க. எல்லாருமே ஒரு உறவாக ஒரு ஃபேமிலியாக தான் என்னை நீங்கள் நினச்சிங்க. அதுக்காக உங்களுக்கு மனமார்ந்த நன்றி, பல கோடி முறை நன்றி, ரொம்ப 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 நன்றி. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது வந்துட்டு ரெண்டு பொருள். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து கோட் மெனியர், ஒன்று வந்து உட்டாஷ். கோட் மெனியர் வந்து ஆட்டுத்தொழு உரம், நல்ல பழமையான ஆட்டு தொழு உரம் மக்க வச்சுது. அதே மாதிரி உட்டாஷ் சாம்பல் வந்து கட்டை எரிக்கிறதுலேருந்து வர சாம்பல் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ சாம்பலும் சரி கோட் மெனியரும் சரி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நான் எடுத்திருக்கிறது வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் புளிச்ச மாவு இருக்குது பாருங்கள். அந்த புளிச்ச மாவை வந்து நான் 2 நாள் இல்லை 3 நாளைக்கு முன்னாடியே நான் சேகரித்து வச்சுட்டேன். சேகரித்து வச்சு அதை புளிக்க வச்சுட்டேன். ஸோ இப்போ அதை வந்துட்டு ஒரு பவுல் அளவு நான் வந்து ஃபஸ்ட்டு ஆட்டுத்தொழு உரம் எடுத்துக்கிறேன். அடுத்தது ஒரு பாதி பவுல் அளவு, அதாவது நீங்கள் ஒரு கப் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு முழு கப் வந்து ஆட்டுத்தொழு உரமும் ஒரு பாதி கப் வந்து உட்டாஷும் எடுத்துக்கோங்க. சாம்பல் எடுத்துட்டு இந்த மாவு புளிச்ச மாவு இருக்குது பாருங்கள், அதில் சேகரித்து வச்சுக்கோங்க. சேகரித்து வச்சுட்டு ஒரு 2 நாள் வந்து நிழல் பாங்கான இடத்துல வச்சுருங்க. டைட்டாக மூடி வச்சுருங்க. கண்டிப்பாக கொசு போய் முட்டையிடக்கூடாது. ஸோ இப்போ 2 நாள் ஆயிடுச்சு, நம்ம தோட்டத்துக்கும் கொண்டு வந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், அந்த சாம்பலோட வேஸ்டெல்லாம் ஒன்றா சேர்ந்து அதே மாதிரி நல்லா நுரைச்சிருக்கு. இந்த மாதிரி நுரைச்சிருக்கணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு நொதிக்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம செடிங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு ஃபர்டிலைசர். இப்போ இதை வந்துட்டு நம்ம 1 லிட்டர் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு 10 லிட்டர் தண்ணியாவது கலந்து செடிங்களுக்கு கொடுக்கணும். அப்படியே கொடுத்துடக்கூடாது, மாவு போய் திப்பி திப்பியாக தங்கிடும். அதனால் அப்படி கொடுக்காம நல்லா ஒரு 10 லிட்டர் தண்ணி கலந்து டைல்யூட் ஆக்கிட்டு நீங்கள் எல்லா விதமான ரோஸ் செடிக்கும் கொடுத்துட்டு வரலாம். சரி, இப்போ இதில் என்னென்ன கலந்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு புளிச்ச மாவு சேர்த்துருக்கோம். புளிச்ச மாவில் வந்துட்டு கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வந்து உற்பத்தி ஆகிருக்கும், நல்ல பாக்டீரியாக்கள் வந்து உற்பத்தி ஆகிருக்கும். ஸோ அது வந்துட்டு நல்ல ஒரு ஆசிட் தன்மையான ஒரு இது. ஸோ அது வந்து செடிங்களை வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
அடுத்தது என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உட்டாஷ் சாம்பல் யூஸ் பண்ணியிருக்கோம். சாம்பல் வந்துட்டு அதிகப்படியான பொட்டாசியம் கண்டென்ட் இருக்குது. இது என்ன பண்ணோன்னா செடிங்களை வந்துட்டு வராத பூக்களே இல்லாத செடிகளை கூட மொட்டுக்கள் வர வைக்கிறதுக்கு இது பொட்டாசியம் வந்து யூஸ் ஆகும். அடுத்தது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கோட் மென்யூர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆட்டுத்தொழு உரத்தில் nitrogen, potassium, phosphorus, sulphur, iron, கால்சியம்னு இத்தனை வெரைட்டி சத்தம் அந்த ஆட்டுத்தொழு உரத்தில் இருக்குது. ஆட்டுத்தொழு உரம் சூடு, ஆனால் வந்துட்டு செடிங்களுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ். அதே மாதிரி கொஞ்சமாக சேர்த்தாலே போதும், நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். ஆட்டுத்தொழு உரத்தை பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஸ்லோவாக தான் வேலை செய்யும். ஸோ நம்ம இன்னும் தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கும்போது ப்ராசஸ் சீக்கிரமாக நடந்தாலும் அது சத்துக்களை கொடுக்க வேண்டிய அளவுக்கு தான் அது கொடுக்கும். ஸோ பொறுமையாக சத்துக்களை வெளியேற்றிக்கிட்டே இருக்கும்போது செடி வந்து என்றைக்குமே ஆரோக்கியமாக இருக்கும், பூச்சித்தன்மை இருக்காது. அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும், பூக்களும் வச்சுக்கிட்டே இருக்கும். இந்த ஃபர்டிலைசரை மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தா போதும். அதுவும் ஈவினிங் டைமில் மட்டும்தான் இந்த ஃபர்டிலைசரை கொடுக்கணும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.